எல்லோருக்கும் வணக்கம். தமிழகத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கூட்டணிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது? பொதுவாக திமுகவிற்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கப் போகிறது? என்டிஏ கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கப் போகிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கப் போகிறது? யார் பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெறப் போகிறார்கள்? ஜூன் நான்காம் தேதி அன்று அந்த தேர்தல் முடிவுகளானது வெளிவர இருக்கிறது. இருப்பினும் கூட அதற்கு முன்பாகவே மக்கள் சொல்லக்கூடிய கருத்து, அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்தை வைத்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய கட்சியாக திமுக இருக்கும். எதனால இந்த திமுக வந்து அதிக இடங்கள்ல வெற்றி பெறாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா, திமுகவினுடைய கூட்டணி கட்டமைப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு கூட்டணியை கட்டமைத்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்ற ஆட்சியை அமைத்தார்களோ அதே கூட்டணியை அப்படியே தொடர்றாங்க. ஆக அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புரிதலானது ஏற்கத்தக்கதாக இருக்கிறது. மறுபுறம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கூட்டணியை சரியாக அமைக்காதன் காரணமாகவும் அதிமுகவிற்குள் இருக்கக்கூடிய பிளவின் காரணமாகவும் அதனால ஏறக்குறைய முப்பதற்கும் அதிகமான, அதாவது மொத்தம் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது மக்களவை தொகுதிகள். அதுல ஏறக்குறைய முப்பது பிளஸ் அந்த தொகுதிகளில் வந்து திமுக வெற்றி பெறும்னு சொல்றாங்க. மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ கூட்டணி தமிழகத்துல பாஜக தன்னுடைய செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையில அந்த கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் விதமாக மூன்று முறை முதலமைச்சராக இருந்த ஒரு நபர், அம்மா அவர்களால் அரசியலில் அடையாளம் காட்டப்பட்ட நபர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அவர் வந்து இந்த என்டிஏ கூட்டணியில வந்து ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில போட்டியிடுறார். அதே போல மேலும் ஒரு பலம் சேர்க்கும் விதமாக அமமுகவினுடைய கூட்டணி வந்து இந்த என்டிஏ கூட்டணியில வந்து அமைந்தது இன்னும் ஒரு கூடுதல் பலம் என்று சொல்லலாம். ஆகையினாலதான் திமுகவிற்கு மாற்றாக அதிக இடங்கள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த என்டிஏ கூட்டணிக்கு இருக்குது. ஏறக்குறைய இவங்க வந்து எட்டு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதிலும் குறிப்பாக இவர்கள் சொல்லக்கூடிய தொகுதிகள்னா ராமநாதபுரம், தேனி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், வேலூர் மற்றும் தருமபுரி இது போன்ற தொகுதிகளில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இங்க பூரா நிற்கக்கூடிய வேட்பாளர்களும் நல்லா அறிந்த அறியப்பட்ட முகமாக இருக்கிறாங்க. குறிப்பா ராமநாதபுரத்தை சொல்லணும் அப்படின்னா மூன்று முறை முதலமைச்சராக இருந்த நபர் அவர் வந்து இன்றைக்கு கழகத்தை மீட்க வேண்டும், தொண்டர்களுடைய உரிமையை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கின்ற வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய வெற்றி ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக தான் ராமநாதபுரத்தில் இருக்குது. அதே போல தேனியை பொறுத்தவரை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக கூட பார்க்கலாம். ஏன்னா அந்த மக்கள் அனைவருக்குமே அறியப்பட்ட முகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவர் அங்கே நின்று வெற்றி பெற்ற பொழுது பல நல்ல விஷயங்களை வந்து தேனி மாவட்டத்தில் செஞ்சிருக்கிறாரு. அதனால மீண்டும் அவர் அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே போலதான் பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல நிற்கிறாங்க. அவருடைய வெற்றி வாய்ப்பும் தருமபுரியை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து அங்க வந்து நிக்கிறாங்க. அவருடைய வெற்றி வாய்ப்பும் கொஞ்சம் பிரகாசமாக இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. அதே போல இந்த கூட்டணியை தவிர்த்து மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே தமிழக அரசியல் என்பது திமுக விசஸ் அதிமுக அப்படித்தான் போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சரியான தேர்தல் வியூக வகுப்பு இல்லாதன் காரணமாகவும் திமுகவுடன் அவர் வந்து ஒரு ரகசிய டீலிங் வைத்திருக்கிறாரோ என்ற எண்ணம் கூட நமக்கு தோன்றத்தான் செய்கிறது. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அருமையான ஒரு அணியை கட்டமைச்சிருக்கலாம். ஏன்னா பாஜகவோட பேசிட்டு இருந்தாங்க, பாமகவோட பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம டிடிவி தினகரன் அவர்கள் போன்ற கட்சிகளை உள்ள இணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக அந்த பிரிந்தவர்கள் பூரா ஒரு அணியில நின்றிருந்தாங்க அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுமே வந்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்திருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வெற்றி பெறுவதை விரும்பவில்லையோ என்னமோ, அதனாலதான் இந்த மாதிரி கூட்டணியில பூரா புறந்தள்ளி விட்டு திமுக வெற்றிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்திருக்கிறார் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. எது எப்படியாக இருந்தாலும் ஜூன் நான்காம் தேதி என்று முழுமையான ஒரு தேர்தல் முடிவுகளானது வந்துவிடும். அதற்கு பின்பு யார் தமிழகத்தில் அதிகமான இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க, யார் உயர்ந்த இடத்திற்கு சென்றிருக்கிறாங்க, யார் வந்து சரிந்திருக்கிறாங்க அப்படின்றது முழுமையாக தெரியும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவது கூட ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பின்பு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அணி எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குறாங்க, அதை மையப்படுத்தி அடுத்த கட்ட நகர்வு நடக்கும். ஒருங்கிணைந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பாகவே வந்து உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவில் பிரிந்திருக்கக்கூடிய அனைவருமே வந்து ஒன்று சேருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வந்து அப்படி ஒன்றிணைமே ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும் என்று கூட அரசியல் விமர்சகர்கள் வந்து கணிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.